இசைஞானியார் சடையனார் நாயனார். இசைஞானியார் சடையனார் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பெற்றோர்கள். சிவன் மீது அன்பு கொண்டு சிவ தியானம் செய்து சிவ தொண்டு செய்து அடியார்களுக்கு வாரி வாரி வழங்கிய நல்ல மனம் கொண்ட அடியார்களை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாயன்மார்களை வருஷப்படுத்தி ஒவ்வொரு அடியாராக நமக்கு தொகுத்து தந்தவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்திலிருந்து பூலோகம் வந்து பிறந்து சிவபெருமானின் பெருமைகளையும் அவர்தம் அடியார்களின் பெருமையையும் பக்தர்களாகிய நமக்கு தெரியப்படுத்த ஈசனே அவரை பூலோகத்துக்கு அவதாரம் செய்யும்படி செஞ்சார். பூலோகத்தில் அவர் அவதாரம் செய்ய தாய் தந்தையையும் அவரே தீர்மானம் செஞ்சு அவங்களுடைய வயிற்றில் அவதாரம் செய்ய பணித்தார். இப்படி இவரை பெற்றெடுத்த தாய் தான் இசைஞானியார். இவரது தந்தை சடையனார். இவர் அந்தணர் இனத்தில் பிறந்தவங்க. இசைஞானியார் சிறந்த சிவபக்தை, அடியார்களுக்கு தொண்டு செய்து கணவனின் தொண்டுக்கும் துணை புரிந்து இல்லறத்தை நல்லறமா நிகழ்த்திட்டு வந்தவங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்று சில காலங்கள் மட்டுமே வளர்த்தவங்க. 16 ஆண்டு காலம் அரசருடைய அரண்மனையில், அதாவது நரசிங்க முனையாரிடம் வளர்ந்தவங்க சுந்தரமூர்த்தி நாயனார். பிறகு திருமணத்துக்கு பிறகு சிவ தொண்டு செய்து திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் மீது தீராத காதல் கொண்டு வாழ்ந்தவங்க. அடியார்களை தொண்டர்களையும் அவர்களின் பக்தியையும் உலகறிய செய்து 60 நாயன்மார்களாக வருஷப்படுத்தி நமக்கு தந்தவர். தன் பெருமையை தானே சொல்வதில்லை. அதனால்தான் இவருக்கு பிற்காலத்தில் வந்த சேக்கிழார் இவரையும் இவரை பெற்றெடுத்த தாய் தந்தையான இசை ஞானியாரையும் சடையனாரையும் சேர்த்து 63 நாயன்மார்களாக நமக்கு திருத்தொண்டர் புராணத்தில் தொகுத்து தந்திருக்காரு. இவரை பெற்றெடுத்ததால் இசைஞானியாரும் சடையனார் என்பவரும் 63 நாயன்மார்களை ஒருவராக நாம் போற்றுறோம். இத்துடன் 63 நாயன்மார்கள் வரலாறு முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்த நல்ல மனம் கொண்ட அனைவருக்கும் இறைவன் இறைவியின் அருள் என்றென்றும் கிடைக்கட்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.